ரிஷப ராசியாகிய உங்களுக்கு இந்த விஸ்வாச வருஷம் எப்படியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவா பார்ப்போங்க. இந்த வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னாங்க ஒரு அதி அற்புதமான வருடமாக உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையுது. நமக்கு ஒரு நன்மை வருதுன்னு வச்சுங்க. இந்த நன்மைகள்ல பலவிதமான நன்மைகள் இருக்கு. இந்த ரெண்டு விதமா பிரிக்கிறோம். ஒரு நன்மைங்கிறது நமக்கு வரக்கூடிய நற்பலன்கள், அந்த நற்பலனினால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை, இது ஒரு நன்மை. இன்னொரு வகையான நன்மை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ரொம்ப கஷ்டமாகவே வந்துகிட்டு இருக்கு, அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகுது, அது ஒரு வகையான நன்மை இல்லைங்களா? நமக்கு வரக்கூடிய கஷ்டம் நம்மளை விட்டு போச்சுன்னா அது ஒரு நன்மை. நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் நன்மை எப்படியோ அதே போல கஷ்டங்கள் வராமல் போவதும் ஒரு நன்மை. இந்த வகையில பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு இதுவரை நாள் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்ட பலன்கள் குறையும். அதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் முதல் பெரிய பெரிய நன்மை ரிஷபராசிக்காரங்களுக்கு. எதனால அப்படின்னா, உங்களுடைய ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் மாறுறார். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பார்வையின் மூலமாக பல நன்மைகளை கூட உங்களுக்கு வழங்கியிருக்காரு. இருந்தாலும் கூட ஒரு விஷயம் வீட்டில் இருக்கு, ஆனா உங்களால அனுபவிக்க முடியல. கண்ணுக்கு தெரியுது, அதை வந்து கைக்கு வரல, கைக்கு எட்டுது வாய்க்கு பத்தலை. இது மாதிரியான சூழ்நிலையில தான் உங்களுக்கு கடந்த ஒரு வருடமாவே போயின்னு இருக்கு. ஆனால் வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான தனஸ்தானத்தை அதிகரிக்கும்படியான குரு பகவான் தனஸ்தானத்துக்கு வரார். தனஸ்தான வலிமையானா என்ன ஆகும்? அதுவும் லாபஸ்தானாதிபதி அவர் வந்து பதினொன்னாம் இடத்துல அதிபதி கொண்டவர், லாபஸ்தானத்துக்கு உடையவர். அவர் ரெண்டாம் பாவம் தன லாபத்தை தனஸ்தானத்தில் போறதுனால தன லாபம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுடைய வாழ்வாதாரம் உயருங்க. முதல் விஷயம் உங்களோட வாழ்வாதாரம் உயரும். அதனால ஒரு பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி பதினொன்னாம் பாவத்திலிருந்து பத்துக்கு வராரு ராகு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி. கேது பகவான் அஞ்சாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கு வராரு. ரொம்ப நாளா சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல அதிகமா வைத்திய செலவுகள் ஆகி கொண்டு இருக்குங்க அப்படின்னா அந்த வைத்திய செலவுகள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். உங்களோட வைத்திய செலவுகள் குறைய போகுதுங்க, டிராமாட்டிக்கா குறைஞ்சிரும். அதே மாதிரி பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மாறுறார்.
அது வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி மாறுறாரு. அவர் மாறக்கூடிய காலம் அப்படிங்கிறது என்ன சமயம் அப்படின்னா பத்தாம் பாவத்திலிருந்து, அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வராரு. பதினொன்னுல சனி பகவான் நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பத்துல இருக்கிற சனியை விட பதினொன்னுல இருக்கிற சனி பகவான் நல்ல பலனை அதிகமாக தருவார். அதனால வந்து இந்த வருடம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நற்பலங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வருடமாக அமையுது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க முக்கியமா இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா பெண் தெய்வ வழிபாடை செய்யுங்க. அதுவும் குறிப்பாக உங்க குலதெய்வம் கோயிலுக்கு வழிபாடு செய்யுங்க. குறிப்பா குரு பகவான் இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய குலதெய்வங்கிறத முக்கியமா வழிபாடு பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சாமியை கும்பிட்டீங்க, அந்த சாமியை கும்பிட்டீங்க, திருப்பதி சாமியை கும்பிட்றீங்க, நிறைய சாமியை கும்பிடலாம். ஆனாலும் கூட உங்களுடைய குலதெய்வம்ங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை தரக்கூடிய முக்கிய காரணியாக உங்க குலதெய்வம் இருக்கு. குலதெய்வத்தை வணங்குங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், நல்ல சுபிக்ஷம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. சிவாய நம.
ரிஷபராசி ஆகிய உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய மாற்றம், இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சும்மா இருக்கிறவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது ஒரு நன்மை, அது வேற. ஆனால் ரொம்ப கஷ்டமாகவே பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து நிவிருத்தி அடைந்தாலே அது நன்மை இல்லைங்களா? ரொம்ப சாதாரணமாக ஒரு சாப்பாடு சாப்பிட்றது வேற, ரொம்ப வெயிலில் போயிட்டு வரோம், ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குன்னு நடந்து வரோம், எங்கேயுமே தண்ணி கிடைக்கல, வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஜில்லுன்னு ஒரு ஐஸ் வாட்டர் குடித்தா எப்படி நம்மளுக்கு சுகமாக இருக்குமோ அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ராசியாக இப்போ ரிஷபராசி இருக்குங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்மத்திலேயே குரு பகவான் போனார். கடந்த ஒரு வருடம் இல்லை, இரண்டு வருடமாகவே. ஏன் அப்படின்னா அதற்கு முன்பாக குரு பகவான் உங்களோட பனிரெண்டாம் பாவத்துல இருந்தாருங்க. அதாவது விரய குருவாக. இப்போ விரய குரு ஜென்ம குருவாகி இப்போ சம்பத்து குருவாக ரெண்டாம் பாவத்துக்கு வராரு. ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு தான் பேரு ரெண்டாம் பாவத்துக்கு. இப்போ அந்த இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு குரு பகவான் வராருங்க. இது ஒரு நல்ல நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு குரு பகவான் பதினொன்னாம் பாவத்துக்கு உடையவர். அதாவது லாபஸ்தானாதிபதியானவர் குரு பகவான். இப்போ இந்த லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களோட ரெண்டாம் பாவத்துக்கு, அதாவது தனஸ்தானத்திற்கு வருவது, லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்திற்கு வருவது ரிஷபராசிக்காரங்களுக்கு அமோக நன்மைகள். அது மட்டுமல்ல, குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். ரொம்ப நாளா திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கல்யாணமே கூடாம தள்ளி தள்ளி போகுது. ஒண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கு பெண்ணை, அல்லது பெண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, ஆனா ஜாதக பொருத்தம் இல்லை, அல்லது ஜாதக பொருத்தி இரு பொருத்தம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மன பொருத்தம் இல்லை, இப்படியெல்லாம் ஒரு தட்டி போகுது. இல்லை எல்லாமே சேர்ந்து வருது, ஆனா ரெண்டு பேருக்குமான அந்த ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை. இப்படிலாம் இருந்தாலும் கூட இப்போ உள்ள காலம் சரியா சொன்னா இந்த மே மாசம் பதினொன்னாம் தேதி குரு மாறுறார் இல்லைங்களா, அதுக்கு மேல வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறக்கூடிய காலத்துல அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்ல பார்வையை அவர் தராருங்க. அதாவது குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று விதமான பார்வை உள்ளது. நேர் பார்வை, அது சம சப்தம பார்வை, ஏழாம் பாவத்தை பார்க்கறது. அது வந்து ரிஷப ராசிக்கு அஷ்டமஸ்தானம் ஆயிடுது இல்லைங்களா. அதாவது பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு இருக்கிற இடத்தை கெடுத்தாலும் பார்க்கிற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குரு இருக்கிற ரெண்டாம் பாவமாக அதை விடுங்க, ஆனால் அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் இல்லைங்களா, அது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிரும். உங்களுக்கு எந்த வகையில மன கஷ்டம் இருக்கோ அந்த மன கஷ்டத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிரும். அப்புறம் குரு பகவான் அவருடைய அஞ்சாம் பார்வையாக ரிஷபராசியாகிய உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கிறாரு. அதனால வந்து கடன் வாங்கியிருக்கீங்க, அல்லது அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு தொழில் அபிவிருத்திக்காகவோ வீட்டு வளர்ச்சிக்காகவோ அல்லது வீட்டு கடனோ ஏதோ ஒரு வைத்திய செலவுக்கோ எதுக்கோ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி ஆகும்படியான சூழ்நிலையை இப்போ குரு உங்களுக்கு உருவாக்குவாருங்க. அதனால இந்த குரு பகவானினுடைய காலம் ரொம்ப அற்புதமான நல்ல காலமாக அமையுது. அது மட்டுமல்ல, இந்த அஞ்சாம் பாவத்தை அஞ்சாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால கடன் நிவர்த்தியாகும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வமாக ரிஷபராசியாகிய அவங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்கறாரு. அதாவது ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்கறாருங்க. ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஜீவனம் அபிவிருத்தி ஆகும், வேலை வாய்ப்புகள்ல நல்ல ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதி. அந்த அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தையே பார்க்கறதுனால மன கஷ்டங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். உங்களுக்கு என்ன கவலை இருக்கு மனசுல, அந்த கவலையை குரு போக்கிடுவார். இப்போ கவலையே படாதீங்க. அது மட்டும் இல்ல, குரு பகவான், அது சனி பகவான், ராகு கேதுவினுடைய எல்லா சேர்க்கைகளும் ஓரளவுக்கு ரிஷப ராசிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதனால இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சிகள் தரக்கூடிய வருடமாக இருக்க போகுது. கடந்த ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய கொஞ்சம் கசப்பான விஷயங்கள் எல்லாமே மாறிவிடும். பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைச்சு தருது. முக்கியமா வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு, ஷீரடி சாய்பாபா அல்லது வந்து காஞ்சி மகாசுவாமி, வடலூர் ராமலிங்க அடிகளார், விவேகானந்தா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, இந்த மாதிரி பெரிய மகான்களை வழிபாடு செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. சிவாய நம.